ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 28:17, உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமையாயிற்று என்பதே. அழகு என்பது தேவன் கொடுத்தது தானே, அது எப்படி மேட்டிமையாயிற்று என்பதை நாம் சிந்திப்போம். மேட்டிமைக்கு முன்னானது பெருமை பாராட்டுதலே. அது எப்படி என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். மனிதர்கள் பூமியில் பெருமை பாராட்ட பல காரணங்களை வைத்துள்ளனர். அதில் பணப்பெருமை, பொருட்பெருமை, கல்வி பெருமை, பதவி பெருமை, புகழ் பெருமை, இனப்பெருமை, அதோடு தன் அழகை குறித்த பெருமையும் அடங்கும். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், இவர்களுடைய பெருமைக்குரிய யாவுமே மறைந்து போகிற மாயையானவை என்பது தெரிந்திருந்தும் ஏன் இவைகளை குறித்து பெருமை பாராட்டுகிறார்கள் என்ற கேள்வி எனக்குள் எழும்பியது. அதனை சற்று தியானிக்கலாம். பெருமையானது உள்ளத்தில் அமைதியாக குடியிருக்கக்கூடியதல்ல. அது பேச்சிலோ அல்லது செயல்களிலோ தன்னை வெளிப்படுத்திவிடும். அதுதான் பெருமை பாராட்டுதல். இந்த உலகமானது திறமையுள்ளவர்களை தேடி அவர்களுக்கான அங்கீகாரத்தை தானாக கொடுப்பதில்லை. ஆகவே தங்களில் உள்ள சிறந்தவைகளை தாங்களே விளம்பரப்படுத்தி தங்கள் சிறப்புகளை உலகம் அறிய செய்கின்றனர். உலகமும் அதன் பின்னரே அவர்களுடைய திறமையின் அங்கீகாரத்தை அவர்களுக்கு கொடுக்கிறது. ஆகவே அவர்கள் தங்களையே பெருமை பாராட்டுகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட பெருமைகள் மிகுதியாகிற போது சிந்தையில் மேட்டிமை குடிகொள்ளும். இப்படி சிந்தையில் உண்டாகும் மேட்டிமையானது தேவனுக்கு விரோதமானதாக மாறிவிடும். எப்படியெனில், மேட்டிமையான சிந்தை உள்ளவர்கள் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட சக மனிதனை அற்பமாகவும் கீழ்த்தரமாகவும் பார்க்க தொடங்குவார்கள். அப்போது அது தேவனுக்கு விரோதமானதாக மாறிவிடும். ஆகவே நம்மை நாம் உயர்த்தி பெருமை பாராட்டாமல் கர்த்தரால் உயர்த்தப்பட அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி காத்திருப்போமானால் நிச்சயமாக தேவன் நம்மை உயர்த்தி பெருமைப்படுத்துவார். ஆதியாகமம் 12:2 நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமேன், அல்லேலூயா.